உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரையும் வாழ வைக்கும் கர்ணன் மகாராஜாவின் வம்சத்தில் வந்தவரும் ராவணன் மகாராஜா உதித்த பேரரசு வம்சத்தில் உதித்த பெரும் நிலத்துக்கு சொந்தக்காரராக இருக்கும் சிம்மத்தில் உதித்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திரராசி நெருப்பு ராசி ஒளி ராசி என்று அழைக்கப்படும் சிம்ம ராசி பொதுவாகவே இப்பிறவியில் ஒரு குழந்தை அவதாரம் எடுப்பது முற்பிறவியில் செய்த நல்ல கர்மா என்று கூறுவேன். அதனால தான் காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லிய பஞ்சம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானே உலகத்திற்கு ஒளியாக இருக்கின்றார். சூரியன் இல்லையெனில் உலகம் இருள் சூழ்ந்துவிடும். அப்படிப்பட்ட சிம்மராசினர் ஒரு ஊரில் ஒரு உலகத்தில் ஏன் ஒரு நாட்டில் இல்லை என்றால் அந்த நாடு இருள் சூழ்ந்துவிடும். அந்த வகையில் ஒரு குடும்பத்திற்கு எப்படி ஒரு சிம்மத்துக்கு ஒரு குழந்தை கிடைத்து அந்த குழந்தையினால் அந்த குடும்பம் எப்படி பெயர் புகழ் பெற்று பெருவாழ் வாங்கு ராஜாங்க மரியாதையை பெறுகின்றதோ அதை போல் இந்த சிம்மராசி உயிர்த்தவர்களுக்கு வரும் 28 நாட்களுக்குள் நாளை மறுநாள் 26ஆம் தேதி சனிக்கிழமையில் உங்கள் வாழ்க்கையில் பல தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை தரக்கூடிய குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைகிறார்கள். அசுரக்குருவாகிய சுக்கிர பகவானும் தேவகுருவாகிய குரு பகவானும் லாபம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய சிம்ம ராசிக்கு பணபரஸ்தானங்களை மிகப்பெரிய யோகஸ்தானமாக அழைக்கப்படும் புதன் பகவானின் ஆட்சி வீடாகிய மிதுனத்தில் வருவது விசேஷத்தன யோகம். இப்படி ஒரு விசேஷத்தன யோகத்தில் யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவானும் 3க்கும் 10 கூடிய ஜீவனாதிபதி என்று சுக்கிர பகவான் என்பது இனிமேல் 30 வருடம் ஆகும். பிரியமான சகோதர சகோதரி, அந்த வகையில் அவர் இறைவின்ற பார்வையும் அவர் பார்க்கின்ற பார்வையை விசேஷம்.
பொதுவாகவே அசுரகுரு ஆகிய சுக்கராச்சாரியார் பணங்களை லட்சங்களை கையாளுவதற்கு தகுதியான தகுதியை சிம்மத்திற்கு கொடுப்பார். ஏனெனில் அவர் 3க்கும் 10 கூடிய சுக முயற்சி ஸ்தானாதிபதியாகவும் ஒரு 10 கூடிய ஜீவனாதிபதியாகவும் கலைக்காரனாகவும் வருகின்றார். அப்படிப்பட்டவர் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி என்றழைக்கப்படும் குரு பகவான் பெரும் தனக்காரன். 100 கோடி 200 கோடி என்று சொல்லக்கூடிய பெரும் தனங்களை வெகையில் அடுக்குமாடி சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகங்களை தரக்கூடிய அப்பன் குரு பகவானுடைய அனுக்கிரகத்தோடு லாபத்தில் இருப்பதுதான் அபூர்வ தனயோகம். இந்த தனயோக பாக்கியமானது இந்த பெரும் தனத்துக்காரத்தை தரக்கூடிய ராஜயோகம் ஆகஸ்ட் 27ஆம் தேதி வரை 30 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் பல தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை நீங்கள் கையாள போறீங்க. இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சகோதர சகோதரி. நீங்கள் உலகத்தில் சிம்மராசின இந்த ஒளி நீடாவை எந்த தேசத்தில் இருந்து பார்த்தாலும் நாளை மறுநாள் சனிக்கிழமை உங்கள் வாழ்க்கையில் பணப்பெருக்கமும் தனப்பெருக்கமும் ஓடி வரப்போகுது. கட்டுக்கட்டாய் பணம் என்னும் காலங்கள் கனிந்து வரப்போகுது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தில் சிம்மத்தினை பெறுவது 200% உண்மை. இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதை எவரும் தடுக்க முடியாது, அது யாரும் கொடுக்க முடியாது. இப்படி ஒரு நிதர்சனமான யோகத்தை சிம்மத்தினர் பெறுவது மிகப்பெரிய பாக்கியவரம் என்றே கூறுவேன். ஏனெனில் இந்த ராசியில்தான் என் அப்பன் சூரிய பகவானுடைய அனுக்கிரகம் பெற்ற மூலத்தூருட விடாகிய சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடு கம்பீரமாய் காட்சி தருகின்றார். ஒரு ஆவணி மாதத்திற்குள் நுழைவதற்குள் இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய எண்ணிலங்கா செல்வாக்கு யோகத்தை பெற்று ராஜாதி ராஜாவாக சிம்மத்தின வருவது நிதர்சனமான உண்மை. ராஜா சின்ன ரோஜா சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் என்று சொல்லும். சின்ன குழந்தை என்ன, பெரிய குழந்தை என்ன, அனைத்து உலகத்தில் உள்ள மக்களுக்கும் சிம்மம் சூரியம் என்றால் தெரியும். சிவனை அறியாதவர்கள் எவனும் இருப்பதில்லை. சிம்மத்தை மதிக்காதவர்கள் எவனும் உலகத்தில் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. சிம்மத்தை சுற்றித்தான், ஒளியை சுற்றித்தான் மற்ற கிரகமே ஒளிய சிம்மம் எவரையும் சுற்றி வருவதில்லை. இந்த உலகத்திற்கு காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லிய பஞ்சமஸ்தானத்திற்கும் என அப்பன் பஞ்சமுக மருதமலையில் இருக்கும் பஞ்சமுக விநாயகரின் அனுக்கிரகம் பெற்ற சிம்மராசியின் சிகரங்களே, நீங்கள் இனிமேல் தான் உங்கள் வாழ்க்கையில் ஏணிப்படியா ஏறி உயரத்தில் வளம் வரப்போறீங்க.
நாளை மறுநாள் குறித்து கொள்ளுங்கள். இந்த 26ஆம் தேதி சனிக்கிழமையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகம் என் அப்பன் ஆறுமுகக் கடவுளின் அனுக்கிரகத்தினாலும் மருதமலை மருதாச்சலமூர்த்தியின் திருக்கரத்தினாலும் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி, வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த வாங்கி தந்த பெருமை எல்லாம் நவக்கிரகங்களாகிய இந்த குரு பகவானையும் சூரிய பகவானையும் சுக்கிர பகவானையும் சாரும். பொதுவாகவே அசுரகுருவாகிய சுக்கிர பகவானும் ராஜகுருவாகிய குரு பகவானும் இணைவது அபூர்வ தலைவர். ஒரு ராசிக்கு இந்த கோச்சாரத்தைப்படி 30 நாட்களில் லாபத்தில் வரும்போது யோகங்கள் பல கொடுத்து இந்த காலகட்ட சிம்மத்தினர் உயரத்தில் வளம் வரப்போகிறாங்க. சாதாரண அரசியல் தொண்டனாக இருப்பவனுக்கு திடீரென்று லாட்டரி அடித்தார் போல் பதவி யோகமும் மேலிடத்திலிருந்து செல்வாக்கும் கிடைக்க போகுது. சாதாரண சொத்து சுகத்தை இருப்பவருக்கு திடீரென்று லாட்டரி யோகம் அடிப்பது பெரும் ஸ்திர சொத்து அமையப் போகுது. காதலில் பல காலங்களாக காதலித்த பெண்ணு திடீரென்று பச்சை கொடி காட்டும் அளவுக்கு இவர்கள் காதலே நிம்மதி, காதலே நிம்மதி என்று சொல்லும் அளவுக்கு காதலில் நிம்மதியை தரும் ராஜ யோகத்தையும் இந்த காலகட்டங்களில் காதலில் மன்னவர்களாக சுழிக்கும் நேரமும் வரப்போகுது. கணவன் மனைவிக்குள் நல்ல அன்பும் ஐக்கியமும் 30 நாட்களில் கிடைக்கப் போகின்றது. மாணக்கர்களுக்கு இந்த காலகட்ட சிம்மத்தில் இருப்பவருக்கு உயர் படிப்பு படிக்கக்கூடிய பண தேவைகளை சந்திக்க போகிறாங்க. பெற்றோர்களால் இவர்கள் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய ஆதரவும் சிம்மத்திற்கு கிடைக்கப் போகிறது. ஏனெனில் மகம் என்று சொல்லக்கூடிய 1ஆம் மகம், 2ஆம் மகம், 3ஆம் மகம், 4ஆம் மகம் நட்சத்திரத்தும் அம்பிகை சக்தி தேவியின் அருளாசி பெற்றவர்களும், பூரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் அம்பிகை ஆண்டாள் தேவியின் அவதாரம் செய்தவர்களும், வில்லுக்கு விஜயனான அர்ச்சுனனின் வம்சம் பெற்ற உத்திரம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்கள் தான் சிம்மத்தில் உதிக்கிறார்கள். அதனால்தான் வீரத்தில் தைரியமானவர்களாகவும் செயலில் வல்லவர்களாகவும் கருணையில் கர்ணனின் போல் கருணையில் இருப்பவர்களாகவும் இந்த சிம்மத்தில் உதித்தவர்கள் இருக்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரி, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பெரும் தனக்கார பார்வையும் சுக்கிர பகவான் என்று சொல்லிய கவர்ச்சிக்காரன், கலைக்காரன், ஜீவனவாதி உங்கள் ராசியை 3ஆம் இடத்தை பார்ப்பது முயற்சிகள் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் 30 நாட்களுக்கு உங்களுக்கு தூக்கம் இல்லாத அளவுக்கு பணத்தை பற்றிய சிந்தனையும் அதை பற்றிய இயக்கமும் ஆக்கமும் ஓக்கமும் இருக்கும். அந்த மாதிரி நோக்கத்திற்கான காரணத்தோடு பணம் உங்களை தேடி வரும். பிரியமானவர்களே, இந்த காலகட்டங்களில் பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவிக்க போறீங்க. பவுன் 75,000 ரூபாய் நடந்தாலும் நீங்கள் பல நூறு பவுன் வாங்கக்கூடிய ராஜயோக சிம்மத்தின் இந்த காலகட்டங்களில் வாங்க போகிறாங்க. நீங்கள் சொந்தமாக இரும்பு பெட்டகம் வாங்கி அந்த இரும்பு பெட்டகத்தில் பணக்கட்டுகளை அடுக்கி வைத்து அழகு பார்க்கவும், மேலும் நீங்கள் இந்த தங்க ஆபரணத்தை அடுக்கி வைத்து அழகு பார்க்கும் நேரமும் இந்த 30 நாட்களுக்குள் நடக்கும். இது நிதர்சனமான உண்மை. இவருடைய விசேஷ தனப்பார்வை குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுர்ராதியை பார்க்கிறார்கள். இந்த காலகட்டங்களில் 30 நாட்கள் சிம்மராசி குலதெய்வத்தின் குருவருள் கிடைக்கப் போகிறது. குலதெய்வத்தின் அருளாசினால் உங்களுக்கு லாட்டரி யோகம், புதிரை யோகம், மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் கிடைக்கப்படுது. அரசியல் பதவி யோகம் கேட்டு உங்களுக்கு அரசாளும் ஆணையராக நீங்கள் வலம் பெற போறீங்க. மேலும் 5 கூடிய என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் 10 கூடிய சுக்கிர பகவானும் இணையும் பொழுது அரசியலில் மிதமிஞ்சிய பதவியை பெறக்கூடிய ராஜயோகத்தை இந்த காலகட்டங்களில் தரப்போறாங்க குரு பகவானும் சுக்கிர பகவானும். இது நீங்கள் செஞ்ச புண்ணியம் என்றே சொல்லலாம். உங்கள் குலதெய்வத்தை இந்த 30 நாட்களில் முடிந்தால் வீட்டில் வைத்து தினமும் விளக்கேற்றி வழிபடுங்க. உங்கள் குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு வாங்க. குலதெய்வத்தை நீங்கள் முடிந்தால் இந்த மாதத்திற்குள் பொங்கலிட்டு வழிபட்டு வழிவாங்க. புத்தாடைகள் எடுத்து அம்பிகை இருந்தாலும் சரி, அரையனார் என்று சொல்லக்கூடிய தெய்வமாக இருந்த கருப்பண்ண சுவாமி என்று சொல்ல முனீஸ்வரர் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஆடி மாதத்திற்குள் உங்கள் குலதெய்வத்துக்கு பொங்கலிட்டு படையிலிட்டு அவற்றை கும்பிட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கை எல்லளவும் சந்தேகம் இல்லாமல் எண்ணிலடங்கா செல்வாக்கு யோகம் ஈரேழு தலைமுறைக்கும் சேரப்போகுது. அப்படி 9வது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு 7 என்று சொல்லுடைய பெருத்த கேந்திரமான அந்த மனைவி ஸ்தானம் என்று அழைக்கப்படும், கூட்டாளி ஸ்தானம் என்று அழைக்கப்படும் கும்பமனையில் உள்ள குதூகலத்தில் உள்ள ராகு பகவானும் சனி பகவானையும் குருவும் சுக்கிரனும் பார்க்கும்போது நீங்கள் பிஸி ஆக இருக்க போறீங்க. நீங்கள் செய்கின்ற எந்த வழியில் பணம் என்று தெரியாது. எப்படி வரும் எப்படி வரும் என்று பணம் தெரியாது. ஆனால் வர வேண்டிய நேரத்தில் பணம் வந்து பல வழியில் பாக்கெட்டை நிரப்பும். இந்த காலங்களில் நீங்கள் ஸ்திர சொத்துக்களை வாங்கி குவிங்க, அட்வான்ஸ் கொடுங்க, வீடு கட்டுறதுக்கான பிரயாசப்படுங்க, சொத்துக்களை வாங்கி குவிங்க. நீரூற்றுகளை நீர்வல் ஊற்றுகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் அமைத்துக் கொள்ளலாம். போர்வெல் நீரூற்றுகளை சிம்மராசியை அமைத்துக் கொள்ளலாம். யோகம் விருத்தடையும். மேலும் புதிய தொழில் தொடக்க கலை நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். யோகம் விருத்தடையும். புது வாகன யோகத்தை மாற்றிக்கொள்ளலாம். யோகம் விருத்தடையும். புது பிஸ்னஸுக்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கலாம். கடைகளில் நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கலாம். புதிய பங்குதாரரை இணைத்துக் கொள்ளலாம். வெளிநாட்டுகளில் முதலீடு செய்யலாம். வெளிநாடு சென்று சுற்றி வரலாம். இந்த காலகட்டங்களில் 30 நாட்களுக்குள் நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அறியக்கூடிய மன்னவன் யோகமும் தென்னவன் யோகமும் புகழ் பறக்கும் மாலை மரியாதை இருக்கும் மரியாதை யோகமும் சிம்மத்திற்கு கிடைக்கப் போகின்றது. மாலை மரியாதையுடன் வாழும் சிம்மத்தில் உதித்த சிகரங்களே வாழ்க வாழ்க. என்றென்றும் கோடா கோடியாய் குபேரனாய் வாழும் சிம்மத்தில் உதித்த சிகரங்களே வாழ்க வாழ்க என்று சொல்லும் அளவுக்கு இந்த காலகட்டங்கள் நீங்கள் வாழ்வாங்கு வாழும் ராஜயோகத்தை பெறுவீங்க. முடிந்தால் இந்த காலங்களில் திருநாகேஸ்வரர் வந்து ராகு பகவான் தரிசனத்தை, பாலாபிஷேக தரிசனத்தையும் சனீஸ்வர பகவானுடைய திருநள்ளாறு சேத்திரத்தின் தரிசனத்தையும் பார்த்து பாருங்க.
சுக்கிரன் என்று சொல்லும் பொழுது கும்பகோணத்தில் உள்ள திருக்கஞ்சனூர் ஒரு வெள்ளிக்கிழமை சென்று அங்குள்ள பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், இனிப்பு லட்டு கொடுத்து வழிபட்டு அந்த பசுமாட்டை வாழை தொட்டு வணங்கி அதோடு நீங்கள் அங்குள்ள சுக்கராச்சாரியரை வழிபட்டு அந்த சுக்கிரனுடைய மந்திரமான ஓம் ஸ்ரீம் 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 சௌமங்கல்ய தேவதே சௌபாக்கிய லட்சுமி மமோபாத்த சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் ஆயுள் ஆரோக்கியம் குரு குரு வசி வசி ஸ்வாஹா என்ற ஸ்லோகத்தை 108 முறை ஒரு வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் சென்று சுக்கிர பகவானை வழிபட்டு வந்து அன்று இரவு சுக்கிரகோரையில் லட்டு வச்சு நைவேத்தியம் பண்ணி அந்த லட்டை சிம்மத்தின ராசியில மட்டும்தான் சாப்பிட வேண்டும். முடிந்தால் வீட்டிலுள்ள உறுப்பினர்களுக்கு மட்டும் கொடுக்கலாம், வேறு எவருக்கும் கொடுக்கக்கூடாது. ஏனெனில் இது உங்களுக்காக வர வேண்டிய பண வரத்துகளையும் மகா வரத்துகளையும் தனயோகத்தையும் சிம்மத்திற்கு இந்த காது கிடைப்பதே நிதர்சனமான உண்மை. அதே போல் குருவுடைய கஷேத்திரம் என்று அழைக்கப்படும், முடிந்தால் ராஜகுரு என்று அழைக்கப்படும் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ராஜகுரு திருச்சேத்திரம் சென்று அங்கு ராஜகுருவை வழிபட்டு வாருங்க. ஓம் வருஷ பத்மஜாய வித்மகே குருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத்து என்று குரு பகவானை நீங்கள் மனதார வழிபட்டு பொழுது திட்டை வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்தில் அருள் பொருள் கிடைத்து நீங்கள் என்றும் ராஜாவா வருவது நிதர்சனமான உண்மை. மேலும் நீங்கள் இந்த காலகட்ட திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று தென்முக கடவுளான என் அப்பன் முருகப்பெருமானை வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் சந்தேகமான நல்ல எண்ணங்களும் தூய உள்ளங்களும் குபேரனாய் வரக்கூடிய குபேரபுரியாக வரக்கூடிய ராஜயோகத்தை குரு பகவான் உங்களுக்கு தர ஆயத்தமாக வைத்தார். அதனால் பிரியமான சகோதர சலை சிம்மத்தில் உய்த்தவர்களே, சிகரங்களே, யோகவான்களே, இந்த மாதங்களை இந்த 30 நாட்களை இனிப்பான மாதமாக, சந்தோஷமான மாதமாக, திகைட்டும் மாதமாக இருக்க தினந்தோறும் வரும் சுக்குரகுரையை காலண்டரில் பார்த்து கொள்ளுங்கள். தினந்தோறும் வரும் சுக்குரகுரையை ஒரு லட்டு அல்லது பொங்கல் அல்லது லட்சுமி தேவி அல்லது லட்சுமி படத்துக்கு முன்பு வைத்து ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி என்று 108 முறை சொல்லி அந்த லட்டை நீங்களே சாப்பிட்டு வாருங்க. முடிந்தால் பசுமாட்டிற்கு மட்டும் கொடுங்க, யோகம் வெறுத்தடிக்கும். இந்த காலகட்டங்களில் பல வழிகளில் பணப்பெருக்கமும் தனப்பெருக்கமும் ஏற்பட்டு இந்த மாதங்களில் எழுதி வைத்துக் கொள்ளுள்ள சிலர் சினிமா துறையில் அட்வான்ஸ் கிடைத்து திடீரென்று பெரிய ஸ்டாராக வரக்கூடிய நேரமும் சினிமா படம் எடுக்கக்கூடிய அளவுக்கு பெரும் தனத்தை கொடுக்கக்கூடிய ஏனெனில் வக்கரச்சனியும் குரு ராகு பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார்கள். குரு பகவானின் பார்வையும் சுக்கிர பகவானின் பார்வையும் கிடைக்கும் போது ராகு மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை கரும்பாம்பு தர ஆயத்தமாகிவிட்டார். வாறு சேடடுமாள் முன்னம் வானவர்க்க முதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சீதமற்று பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நச்சிரம் பாக்கிய பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று ராகு பகவானுடைய திருமந்திரத்தை தினந்தோறும் ராகுகால வேளையில் நீங்கள் மனதார துதிக்கு வரும்போது 16 விதமான செல்வப்பெருக்கு கிடைப்பது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் மாற்ற முடியாது. முடிந்தால் திருநள்ளாறு சேத்திரம் சென்று சங்கடத்தில் இருக்கும் சனி பகவானை வழிபட்டு வாருங்கள். இல்லை அருகில் நவக்கிரக ஆலயம் சென்று சங்கடம் தீர்க்கும் சனி பகவான் மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவான் மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சஜ்ஜரவிந்தே சாக நெறியில், சச்சரவிந்தே சாக நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா இன்று அப்பன் பானுமைந்தனை மனதார வழிபட்டு கொள்ளும்போது யோகம் பல கிடைப்பது உண்மை. மேலும் ஆஞ்சநேயர் திருத்தலம் சென்று ஸ்ரீராம் என்று எழுதி நீங்கள் ராமாஞ்சநேயரை மனதார துதித்து வழிபட்டு அவருடைய வாழ்பகுதியில் நீங்கள் வெண்ணெய் வைத்து வழிபட்டு வரும்பொழுது உங்களுடைய எண்ணங்கள்லாம் உருகி கடன்கள் குறைந்து எண்ணங்களுடைய செயல்கள் செல்வங்கள் பெருகி என்றும் கோடீஸ்வரரை வந்து இந்த 30 நாட்களில் சம்பாதிக்கக்கூடிய பணம் தான் பல தலைமுறைக்கு வரக்கூடிய மிகப்பெரிய செல்வாக்கு சிம்மராசினை பெறுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.